வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுறீங்க?
மேடம் சேலம்.
யாருக்காக ஐயா பார்க்க போறீங்க?
எனக்காக.
உங்க பெயர் சொல்லுங்க.
என் பேர் அறிவழகன்.
உங்க பிறந்த தேதி சொல்லுங்க ஐயா.
19/1/1990
19/1/1990. பிறந்த நேரம்?
3:40 PM.
3:40 PM. பிறந்த இடம் ஐயா?
ஆ, சேலம்.
சேலம். ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
ஆ, மிதுன லக்கணம், துளாராசி, சுவாதி நட்சத்திரம்.
என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
குருஜி பேசலாங்களா?
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. சொல்லுங்க. மிதுன லக்னமா? மிதுன லக்னமான்றதும் டவுட்டு.
ஆம், இல்லைங்க குருஜி, மிதுன லக்னம் தான்.
மிதுன லக்னம் தான். சரி, ஏன்னா மிதுன லக்னமாக இருந்தால் ஜோசியம் வரும்.
ஆமாங்க குருஜி.
புதனும் கொஞ்சம் பரிவர்த்தனை அமைப்புகளை சூப்பராக இருக்கிறாரு.
ஆமாங்க
உங்களுக்கு ஜோசியம் நல்லா வரும்.
குருஜி. குருஜி நான் உங்க மாணவன் குருஜி.
நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்கள் என்ன மாணவர்கள் 2 பேரும் வந்துட்டீங்க.
மூணு மூணு வருஷமா பண்றேன் குருஜி.
சரி சரி, நல்லா இருப்பீங்க. சனி திசையில் இப்போ சுக்கிரபுக்தி நடக்குது.
ஆமாங்க குருஜி.
மிதுன லக்னமாக இருந்தால் எல்லாம் லேட்டுங்க. 7ஆம் இடத்துல சனி இருக்கிறது, லக்னாதிபதியோட சனி இருந்து அதற்கு பிறகு இதாகிறது. சூரியன் சுக்கிரன் ராகு எல்லாமே 8ஆம் இடத்துல இருக்கிறது. இது எல்லாம் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கிறதுன்னு எல்லாமே லேட் ஆகும்.
ஆமாங்க, ஆமாங்க குருஜி.
ம்,
குருஜி, நான் ஜோதிடத்தை தொழிலா வச்சுக்க முடியுங்களா?
என்னங்க?
ஜோசியத்தை நான் தொழிலா வச்சுக்க முடியுங்களா?
ஜோதிடத்தை மிதுன லக்னமாக இருந்தால் தொழிலாக வச்சுக்க முடியுங்க. மிதுன லக்னத்திற்கு அதிபதியே புதன். அவர் வந்து சனியோடு சேர்ந்திருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறாரு.
ஆ ஆ சரிங்க குருஜி. அதான் நான் ஒரு வார்த்தை சொல்லு.
வாக்குஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பேசி பிழைக்கக்கூடிய 2ஆம் அதிபதியான சந்திரனையும் குரு பார்க்கிறார்.
ஆ ஓகேங்க குருஜி.
மிதுன லக்னம்னா ஜோதிடம் இந்த அமைப்பில் பரிவர்த்தனையான புதன், மிதுனத்திலேயே இருக்கக்கூடிய குரு அருமையாக வரும். 2 கிரகம் வேற திக்பலம், சூப்பர் திக்பலம். 3வது கிரகம் சந்திரன் திக்பலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறார். லக்னத்தில் குரு, லக்னத்தில் 7ஆம் இடத்துல சனி என்கின்ற அமைப்பு. மிதுன லக்னமாக இருந்தால் உங்களுக்கு ஜோதிடம் நல்ல விதமாக வரும். தாராளமாக ஜோசியத்தை வச்சுக்கலாம். 2036 புதன் தசை 37ல் வருது, ஒரு 10 வருஷம் கழிச்சு. அந்த 37ல் வர்ற புதன் தசை உங்களை டெவலப்பாக ஒரு பெரிய லெவலில் ஜோசியத்தில் வச்சுருக்கோம்.
ஆமாங்க குருஜி.
அதனால் தாராளமாக மிதுன லக்னத்தின் அடிப்படையில் நீங்கள் ஜோதிடராக வர முடியும். இன்னும் கொஞ்சம் கற்றுக்கங்க.
ஆமாங்க குருஜி, நீங்க சொல்லிக் கொடுக்குற விதியை வச்சு நான் இப்பயே பக்கத்துல ஒருத்தவங்க ரெண்டு பேர்த்துக்கு பார்ப்பேன்.
சரி,
எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்னு தான் குருஜி சொல்றாங்க. நட்சத்திர சாரப்படி இங்க எல்லாமே நம்ம சைட்ல பாத்தீங்கன்னா அதிகம் அதுதான் குருஜி பாக்குறாங்க.
நட்சத்திர சாரப்படி தான். எந்த ஊர் நீங்கள்?
நாங்க சேலம் குருஜி.
100 வருஷமாக நட்சத்திர சாரத்திலேயே வளர்ந்துட்டோங்க. குறிப்பாக சொல்லப்போனால் நட்சத்திரத்திலேயே வளர்ந்துட்டோம்.
ஆமாங்க குருஜி.
ஆயில்ய நட்சத்திரம், மூல நட்சத்திரம், பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணமே ஆகக்கூடாது. ஆயில்ய நட்சத்திர பொண்ணையும் கேட்ட நட்சத்திர பொண்ணையும் மூல நட்சத்திர பொண்ணையும் தூக்கி கொண்டே கிணத்துல தள்ளிடு, இப்படி தான் பேசி பழகிட்டோம்.
ஆமாங்க குருஜி, இங்க அதிகமா
100 வருஷமாக நட்சத்திரத்தை வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது தப்பான முறைன்னு இப்போ தாங்க பேச ஆரம்பிச்சிருக்கிறேன், நிரூபிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இந்த இன்னும் ஒரு 3 வருஷத்திற்கு பிறகு பாருங்கள், எப்படி நான் 10 பொருத்தத்தை பற்றி பேச ஆரம்பித்தோன்னே இப்போ நிறைய ஜோதிடர்கள் 10 பொருத்தம் மட்டும் நான் பார்க்கறது இல்லைங்கன்னு சொல்கிறாங்களா?
ஆமாங்க குருஜி, இப்ப கட்ட பொருத்தமும் சேர்த்து பாக்குறேன்னா உள்ள வராங்க இப்போ.
கட்ட பொருத்தமும் சேர்த்து பார்க்குறோம்னு வர்றாங்கல்ல. அப்போ அவங்களுக்கே உறுத்ததில்ல, பப்ளிக் கேள்வி கேட்குதுன்னு தெரியுதுல்ல.
ஆமாங்க குருஜி.
நமக்கே இதை 10 பொருத்தம் கரெக்டாக இருந்தால் என்ன தோணும்?
ஆமாங்க குருஜி.
யோ 10 பொருத்தத்திலே எல்லாம் அடங்கிடுது, அப்புறம் என்னத்துக்கியா இது நல்லா இருக்கா நல்லா இல்லை போன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ என்ன நடக்குது, நான் 10 பொருத்தம் மட்டும் பார்க்கறதில்ல, கட்ட பொருத்தமும் சேர்த்து பார்க்குறேன்னு ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்கல்ல.
ஆமாங்க குருஜி, நீங்க மாத்திட்டீங்க குருஜி.
இதே மாதிரி நட்சத்திர சாரம், இதே மாதிரி நட்சத்திர சாரம் நட்சத்திரங்களில் ஒன்றும் இல்லைன்றது இன்னும் 3-4 வருடங்கள்லேயே தெரிய ஆரம்பிக்கும்.
அத.
பார்த்துக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க.
ஆமாங்க குருஜி. ஓகேங்க குருஜி, ரொம்ப நல்லதுங்க குருஜி. அதே மாதிரி எங்க சைடுல நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் பார்க்கும்போது சுபத்துவம் பாவத்துவம் மட்டும்தான் குருஜி கரெக்டா வருது பார்க்கும்போது.
சுபத்துவ பாபத்துவ விதிகளை தூக்கி போட்டுடலாங்க அப்படியே ஜாதகத்தை, இப்படித்தான் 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 சொல்லிட்டு.
ஆமாங்க குருஜி, எடுத்து பார்த்தோம்னா எடுத்து சொன்னோம்னா கரெக்டா இருக்குதுங்கிறாங்க குருஜி, எந்த ஒரு இதையுமே.
நான் சொல்கிற விதிகளின் அடிப்படையில் நான் 2 10ஆம் இடங்கள், 8 12ஆம் இடங்கள், லக்னம், லக்னாதிபதி, ராசி, இந்த பாபத்துவ அமைப்புகளில் அமாவாசை, சந்திர அதியோகம், இந்த மாதிரியான அமைப்புகளை மனசில் இருத்தி நீங்கள் அப்படியே ஜாதகம் சொல்லி பாருங்கள், அசந்து போவாங்க எல்லாரும்.
கரெக்டுங்க குருஜி.
அதனால் கவலைப்படாதீங்க, அதை கீப் பண்ணுங்கள். சரியா? ஓகே, வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. புதனை வந்து இதை தொழிலாகவே நீங்கள் வச்சுக்கலாம். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி.